இயேசு தந்துள்ள வெளிப்பாடு. மெய்யான பரிசுத்த ஆவியானவர் இயேசு வாய்த்திறந்து பேசிய வசனங்களை போதித்து இயேசு கூறியவைகளை நினைப்பூட்டுவார். நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். யோவான் 14:25. நான் உங்களுடனே தங்கியிருக்கையில் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். நான் சொன்னேன். I spoke these words, these things I spoken to you while being present with you. உங்களுக்கு வாய் திறந்து பேசினேன். யோவான் 14:26. என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் நினைப்பூட்டுவார். அப்போ பரிசுத்த ஆவியான ஒரு புதுசாக சொல்ல மாட்டாரு, இயேசு சொன்ன வசனங்களை நினைப்பூட்டுவார். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல இயேசு சொன்ன வசனங்களை, வெளிப்படுத்துகிற விசேஷத்துல இயேசு டைரக்டா பேசின வசனங்களை ஆவியானவர் நினைப்பூட்டுவார்னு சொல்லியிருக்காரு. பழைய ஏற்பாட்டை நினைப்பூட்டுறது இயேசு கிடையாது, இயேசுவோட ஆவி கிடையாதுங்கிறது இங்கே தெரியுது. உடனடி பக்தி விருத்தி. பழைய ஏற்பாட்டு கர்த்தரையே போதிக்கும் கட்டட சபையில் பரிசுத்த ஆவியானவர் உள்ளாரா? மெய்யான பரிசுத்த ஆவியுடையவன் இயேசுவை பற்றி மாத்திரம் சாட்சி கொடுப்பான் என இயேசு தெளிவாக நியமம் செய்துள்ளார். அதாவது இயேசுவின் 4 சுவிசேஷ புத்தகங்களான மத்தேயு, மார்க், லூக்கா மற்றும் யோவான் ஆகியவற்றில் இயேசு கூறியுள்ள கட்டளைகளையும் உவமைகளையும் போதிப்பான். பழைய ஏற்பாட்டை நேரடியாக போதிக்கவே மாட்டான். பழைய ஏற்பாட்டு தேவனையும் போதிக்க மாட்டான். அப்படியானால் இன்று உலகம் முழுக்க செயல்படும் கட்டட கிறிஸ்தவ சபைகள் பழைய ஏற்பாட்டு தேவனுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்து பிரசங்கம் பண்ணுகிறார்கள். பழைய ஏற்பாட்டு தசமபாகம், காணிக்கை, கட்டடம்தான் தேவாலயம் போன்றவற்றை பின்பற்றுகிறார்கள். அப்படியானால் இவர்களுக்குள் இருப்பது என்ன ஆவி? பரிசுத்த ஆவியா அல்லது வேறொரு ஆவியா? இவர்களை ஆட்கொண்டுள்ளது அந்த கிறிஸ்துவின் ஆவி என யோவான் வெளிப்படுத்தியுள்ளது சரியாகத்தான் இருக்கிறதா?